அரசியல் நிர்ணய சபையை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். மே 16 அரசியல் நிர்ணய சபை குறிப்புகள். மே 16 1946 காபினேட் தூதுக்குழு அரசியல் நிர்ணய சபையை குறித்து அறிக்கை வந்து வெளியிட்டுச்சு. டிசம்பர் 9 1946 டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா இந்திய அரசியல் நிர்ணய சபையோட தற்காலிக தலைவராக வந்து நியமிக்கப்பட்டார். ஏன்னா சச்சிதானந்த சின்ஹா. அதே டிசம்பர் 11 1946 டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்திய அரசியல் நிர்ணய சபையோட நிரந்தர தலைவராக நியமிக்கப்பட்டார். இந்திய அரசியல் நிர்ணய சபை 13 குழுக்களாக அமைஞ்சிச்சு. தோராயமாக வரைவு VN Rao அவர்களால் வந்து தயாரிக்கப்பட்டுச்சு. வரைவு டாக்டர் BR Ambedkar தலைமையில் அரசியல் சட்ட வரைவு குழு 1947 ஆகஸ்ட் 29ஆம் தேதி நியமிக்கப்பட்டுச்சு. மற்ற உறுப்பினர்கள் யாருன்னா கோபாலசுவாமி ஐயங்கார், ஆலடி கிருஷ்ணசுவாமி, ஐயா KM Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavrao, TD Krishnamachari. 1949 November 29ஆம் தேதி அரசியல் நிர்ணய சபை வாயிலாக இந்திய இறையாண்மை மக்களாட்சி குடியரசோட அரசியலமைப்பை இந்திய மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டு தமக்கு தாமே அழைச்சிக்கிட்டாங்க. 1950 ஜனவரி 26ஆம் தேதி, அந்த 26ஆம் தேதியிலேருந்து இந்திய அரசியலமைப்பு வந்து நடைமுறைக்கு வருது. ஏற்றுக்கொள்ளப்பட்டது 1949 நவம்பர் 26. அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான பணியை 3 ஆண்டுகளுக்குள்ளாகவே அரசியல் நிர்ணய சபை வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுச்சு. அடுத்து அரசியலமைப்போட சிறப்பம்சம். உலகிலேயே மிக நீளமான எழுதப்பட்ட அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உலகிலேயே ரொம்ப நீளமாக எழுதப்பட்ட ஒரு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 465 பிரிவுகள், 25 பகுதிகள் மற்ற 12 அட்டவணைகளை கொண்டது. இந்த நீண்ட அரசியலமைப்போட முக்கிய காரணம் என்னென்னா நாட்டோட பரந்த புவியமைப்பு, காலனி ஆதிக்க சட்டங்கள் மற்றும் அரசியலமைப்போட வளர்ச்சி ஆகியவற்றோடு ஏற்பட்ட அழுத்தம் போன்றவை இதோட வரலாற்று காரணியாகும். ஜம்மு அண்ட் காஷ்மீர் தவிர நாடுகள் முழுவதற்குமே ஒரே அரசியலமைப்பு, இவங்களுக்கு மட்டும்தான் தனி அரசியலமைப்பு. அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இடம்பெறப்பட்ட வல்லுநர்களோட ஆதிக்கம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட், பல நாடுகளின் அரசியலமைப்பு தன்மைகளை நமது இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொண்டுள்ளது. ஓகேங்களா? என்னென்னா அடிப்படை உரிமைகள். இங்கன்னா அடிப்படை உரிமைகள் வந்து அமெரிக்காவிலேருந்து எடுத்துக்கிட்டாங்க. முகப்புரையும் அமெரிக்காவிலேருந்து எடுத்துக்கிட்டாங்க. நீதிபதி பதவிகள் நீக்கம் இது வந்து அமெரிக்கா அரசியலமைப்பிலேருந்து எடுத்துக்கிட்டாங்க. அது வந்து பார்த்து எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லணும். தனித்து இயங்கும் நீதித்துறை இதுவும் இந்த அரசியலமைப்பு அமெரிக்கா அரசியலமைப்பை பார்த்து. நிதி புனராய்வு. ஸோ நம்மளோட அரசியலமைப்பு அனைத்து நாடுகளிலையுமே பார்த்து பொறுமையாக நிதானமாக திருத்தி எழுதப்பட்ட அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க. அடிப்படை கடமைகள் ரஷ்யா, ஐந்தாண்டு திட்டம் வந்து ரஷ்யா அரசியலமைப்பு. வழிகாட்டு நெறிமுறைகள் அயர்லாந்து. ராஜ்யசபை உறுப்பினர்கள் நியமனம் வந்து அயர்லாந்து அரசியலமைப்பு. குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை வந்து அயர்லாந்து அரசியலமைப்பு.
பாராளுமன்ற முறை வந்து இங்கிலாந்து அரசியலமைப்பு. சட்டமன்றத்தின் ஆட்சி இங்கிலாந்து அரசியலமைப்பு. ஒற்றை குடியுரிமை வந்து இங்கிலாந்து அரசியலமைப்பு. கீழ் சபைக்கு அதிக அதிகாரம் வந்து இங்கிலாந்து அரசியலமைப்பு. பாராளுமன்ற பேரவை வந்து இங்கிலாந்து அரசியலமைப்பு. மக்களவைத் தலைவர் வந்து இங்கிலாந்து அரசியலமைப்பை பார்த்து எடுத்துக்கிட்டாங்க. கூட்டாட்சி முறை கனடா அரசியலமைப்பு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்று ஒன்றும் ஒவ்வொரு நாட்டில் வந்து, அதனால நம்ம அரசியலமைப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம சொல்கிறோம்.